Welcome to M K S Digital Marketers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கொங்கணாபுரம் தாங்க. கொங்கணாபுரத்துலேருந்து சங்ககிரி போகிற அந்த மெயின் ரோட்டு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு தாங்க. அம்மன் காட்டூருங்க. அந்த ஊரோட பேர் அம்மன் காட்டூர். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடுங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளேயே தாங்க இருக்கும். சூப்பரான அருமையான ஒரு லேஅவுட்டுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கக்கூடிய லேஅவுட் தாங்க. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குங்க. அம்மன் நகர். சூப்பரான ஒரு வாட்டர் டேங்க் இருக்குதுங்க. தார் ரோடு வசதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, இருபத்தஞ்சு அடி ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸு, சுற்றிலும் காம்பவுண்ட் வாலு, தனித்தனியாக பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக pipe line connection, E B E B line வந்து உள்ளே எடுத்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். வாட்டர் டேங்க் வேறு இருக்குது உங்களுக்கு. சூப்பராக அருமையாக வந்து ஒரு லேஅவுட்டை வடிவமைச்சிருக்காங்க. இவ்வளவு வசதிகள் இருக்குது, ரேட் அதிகமாக இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த லேஅவுட் பற்றினா வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.